அமைதியின் நாயகன் போரில் திறமையற்றவன் என்று கருதும் தவறை ஒருபோதும் செய்யாதீர்கள். அமைதி என்பது ஒரு தேர்வு, பலவீனமல்ல. நவீன உலகம் பெரும்பாலும் மௌனத்தை அடிபணிவு என்றும் அமைதியை கோழைத்தனம் என்றும் தவறாக மதிப்பிடுகிறது. சத்தத்தை வலிமையுடனும் வன்முறையை அதிகாரத்துடனும் ஆதிக்கத்தை வெற்றியுடனும் ஒப்பிட நாம் நிபந்தனை விதிக்கப்பட்டுள்ளோம். அத்தகைய உலகில் ஒரு அமைதியான நபர் எளிதில் மோதலுக்கு தகுதியற்றவர், போராட்டத்தை பற்றி அறியாதவர் அல்லது மோதலில் பயிற்சி பெறாதவர் என்று தவறாக புரிந்து கொள்ளப்படலாம். ஆனால் இந்த அனுமானம் உண்மையிலிருந்து வெகு தூரத்தில் உள்ளது. உண்மையான அர்த்தத்தில் அமைதி என்பது போர் இல்லாதது அல்ல, அது அதன் மீதான தேர்ச்சி. சண்டையிலிருந்து விலகிச் செல்பவர் அதை பற்றி பயப்படாமல் இருக்கலாம், சக்தியை வீணாக்குவதில் அவருக்கு விருப்பமில்லாமல் இருக்கலாம். எல்லாவற்றிற்கும் மேலாக பழிவாங்கலை விட கட்டுப்பாடு அதிக உள் வலிமையை கோருகிறது. இதனால்தான் பண்டைய ஞான மரபுகள் அமைதி அறியாமையால் பிறக்கவில்லை, மாறாக ஆழமான புரிதலால் பிறக்கிறது என்று கற்பிக்கின்றன. பகவத்கீதையில் அர்ஜுனன் போர்க்களத்தின் விளிம்பில் தனது வில்லை வைக்கிறான். அவன் பலவீனமாக இருப்பதால் அல்ல, மாறாக அவனது மனசாட்சி கொந்தளிப்பில் இருப்பதால். கிருஷ்ணர் அவனுக்கு தர்மத்தை நினைவூட்டும் போது அர்ஜுனன் கோபத்தால் தனது வில்லை எடுக்கவில்லை, மாறாக ஆன்மீக தெளிவுடன் எடுக்கிறான். இந்த தருணம் போரை பற்றியது அல்ல, அது உள்சீரமைப்பை பற்றியது. எனவே அமைதியை விரும்பும் ஒருவர் சண்டையில் ஈடுபடாமல் இருக்க தேர்வு செய்தால் அது அவர்கள் போரில் ஈடுபட இயலாதவர்கள் என்பதால் அல்ல, அவர்கள் ஏற்கனவே ஒரு உள் போரில் வெற்றி பெற்றிருப்பதால் தான். இந்த கருத்தை பாண்டவ இளவரசனான அர்ஜுனனை விட வேறு எந்த உருவமும் சிறப்பாக விளக்க முடியாது. அவர் குருஷேத்திர போர்க்களத்தில் நிற்கிறார். ஒரு காலத்தில் அவரது உறவினர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அன்புக்குரியவர்கள் இன்று அவரது முன் எதிரிகளாய் நிற்கின்றனர். சங்குகள் ஊதப்பட்டு போர் வெடிக்கவிருக்கும் போது அர்ஜுனன் நடுங்குகிறான். பயத்தால் எந்த வெற்றியும் இல்லை, அவர்கள் தேவைப்பட்டால் என்னை கொல்லட்டும் என்று கூறுகிறான். பயத்தால் அல்ல, இரக்கத்தால். அவன் கிருஷ்ணரிடம், என் சொந்த உறவினர்களை கொல்வதில் எனக்கு எந்த வெற்றியும் இல்லை, அவர்கள் தேவைப்பட்டால் என்னை கொல்லட்டும் என்று கூறுகிறான். பலர் இதை பலவீனமாக கருதுவார்கள். திறமை, ஆயுதம் மற்றும் நோக்கம் இருந்த போதிலும் ஒரு மனிதன் போராட மறுப்பான். ஆனால் கிருஷ்ணர் அவருக்கு கற்பிப்பது காலத்தால் அழியாத ஒன்று. மிகப்பெரிய வீரர்கள் போரில் மகிழ்ச்சி அடைபவர்கள் அல்ல, மாறாக அதில் தயக்கத்துடன் பங்கேற்பவர்கள். சத்தியமும் தர்மமும் கோரும்போது மட்டுமே போராட தயாராக இருப்பவர்கள். கிருஷ்ணர் அர்ஜுனனை தனது உணர்ச்சிகளை அடக்கச் சொல்லவில்லை, அவர் அவற்றை விட உயரச் சொல்கிறார். அறியாமையில் அல்ல, ஞானத்தில். இந்த மாற்றம் அர்ஜுனனை ஒரு போராளியை விட உயர்ந்தவனாக மாற்றுகிறது. அவன் ஒரு ஆன்மீக வீரனாக மாறுகிறான். ஈகோவுக்காகவோ பழி வாங்குவதற்காகவோ அல்ல, ஆனால் நீதிக்காக. இதுதான் இந்த மேற்கோளின் சாராம்சம். அமைதியான மனிதன் போரில் திறமையற்றவன் என்று ஒருபோதும் கருதாதே. அவன் பெருமைக்கு அப்பாற்பட்ட ஒரு காரணத்திற்காக காத்திருக்கலாம்.
நிஜ வாழ்க்கையில் வன்முறையை உடல் ரீதியாகவோ அல்லது உணர்ச்சி ரீதியாகவோ கண்ட எவருடைய பயணத்தையும் இது பிரதிபலிக்கிறது. ஆனால் இன்னும் தீங்கு செய்வதை விட குணமடைய தேர்வு செய்கிறது. அவர்கள் எப்படி போராடுவது என்பதை மறந்துவிட்டதால் அல்ல, வெற்றியை விட மதிப்புமிக்க ஒன்றை கண்டுபிடித்ததால். அதுதான் நேர்மை. ஜப்பானிய தத்துவத்தில், குறிப்பாக சாமுராய்களின் புஷிடோ நெறிமுறையில், போர் வீரன் போரில் மட்டுமல்ல, கவிதை, கையெழுத்து, இயற்கை மற்றும் தியானத்திலும் பயிற்சி பெறுகிறான். உண்மையான சாமுராய் அமைதியில் மென்மையாகவும் போரில் கொடியவனாகவும் இருக்கிறான். அவன் சண்டையிட விரும்புவதால் அல்ல, மாறாக அவன் அதற்கு தயாராக இருப்பதால். உரையில் இருக்கும் ஒரு கத்தி பயனற்றது அல்ல, அது வெறும் கட்டுப்பாட்டில்தான் உள்ளது. புகழ்பெற்ற சாமுராய் மற்றும் வாள் வீரரான மியோமோட்டோ முசாஷியிடமிருந்து ஒரு பேய்த்தனமான வரி உள்ளது. தற்காப்பு கலைகளின் இறுதி நோக்கம் அவற்றை பயன்படுத்த வேண்டியதில்லை. இதே உணர்வு போர் வீரர்கள், பேரரசர்கள் மற்றும் அறிஞர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கிரேக்க ரோமானிய தத்துவமான ஸ்டோயிசத்திலும் காணப்படுகிறது. தத்துவ ஞானி மற்றும் ராஜாவான மார்க்கஸ் அரேலியஸ் ரோமை ஆண்டார். மேலும் அதிகாரம், கோபம் அல்லது பழிவாங்கலால் எவ்வாறு மூழ்கடிக்கப்படக்கூடாது என்பது குறித்த தியானங்களை எழுதினார். அவரது வார்த்தைகள் காலத்திலும் எதிரொலிக்கின்றன. வெல்ல முடியாததாக இருப்பது மனதின் சக்தி. ஸ்டோயிக்குகள் கஷ்டங்களுக்கு தயாராகுதல், வலியை தாங்க மனதை பயிற்றுவித்தல் மற்றும் வெளி உலகத்தால் எடுக்க முடியாத உள் அமைதியை வளர்ப்பதில் நம்பிக்கை கொண்டிருந்தனர். ஒரு ஸ்டோயிக் எதிர்வினையாற்றுவதில்லை, அவர் பதிலளிப்பார். அவர் போரை நாடுவதில்லை, ஆனால் அதன் சாத்தியக்கூறு குறித்து அவர் அப்பாவியாக இல்லை. புஷிடோ மற்றும் ஸ்டோயிசம் இரண்டும் நமக்கு கற்பிக்கின்றன, உண்மையான வலிமை ஆதிக்கத்தில் இல்லை, ஒழுக்கத்தில் உள்ளது. அமைதியான போர் வீரன் வார்த்தைகள் இல்லாததால் அமைதியாக இருப்பதில்லை. அவன் வார்த்தைகள் அளவிடப்படுவதாலும் செயல்கள் கணக்கிடப்படுவதாலும் அவனது ஆன்மா நங்கூரமிடப்பட்டதாலும் அவன் அமைதியாக இருக்கிறான். அமைதியான ஒருவர் சண்டையிட வேண்டாம் என்று தேர்வு செய்யும் போது உலகம் பெரும்பாலும் அவர்களை கேலி செய்கிறது. ஆனால் உண்மையில் அவர்கள் மட்டுமே உண்மையிலேயே தயாராக இருக்கலாம். ஏனென்றால் அவர்கள் ஏற்கனவே உள்ள எதிரியை தோற்கடித்து விட்டார்கள். மிகவும் ஆபத்தான போர் என்பது நாம் வெளியே போராடும் போர் அல்ல, ஆனால் நமக்குள் பொங்கி எழும் போர். ஒவ்வொரு மனிதனும் இந்த உள் போர்க்களத்தை எதிர்கொள்கிறான். பெருமை மற்றும் பணிவு, கோபம் மற்றும் அமைதி, குழப்பம் மற்றும் ஒழுக்கம். இந்த உள் புயல்களில் தேர்ச்சி பெற்ற ஒருவர் வெளிப்புறமாக அமைதியாக வெளிப்படுகிறார். பெரும்பாலும் செயலற்றவர் அல்லது அலட்சியமாக இருப்பதாக தவறாக கருதப்படுகிறார். ஆனால் இந்த அமைதி கடினமாக சம்பாதித்தது. இந்து மதத்தின் மெட்டாபிசிக்ஸில் இந்த போர் மகிஷாசுர மர்தினியால் குறிக்கப்படுகிறது. அவள் கடுமையான தெய்வமான துர்கா. அவள் அகங்காரம் மற்றும் மாயையின் அரக்கனை கொல்கிறாள். உபநிடதங்களில் இது கூறப்பட்டுள்ளது. தன்னை வென்றவன் போரில் 10,000 எதிரிகளை வென்றவனை விட பெரியவன். இந்த உள் வெற்றிதான் அமைதியான ஆன்மாவை உருவாக்குகிறது. அத்தகைய நபர் வெளிப்புற தூண்டுதல்களால் ஆளப்படாததால் தூண்டுதலுக்கு எதிர்வினையாற்றுவதில்லை. அவர்களின் உணர்ச்சிகள் அடக்கப்படுவதில்லை, அவை உருமாற்றம் அடைகின்றன.
ஒரு அனுபவமிக்க தற்காப்பு கலைஞரையோ அல்லது பல வருட சிக்கனத்தில் பயிற்சி பெற்ற ஒரு துறவியையோ நினைத்து பாருங்கள். நீங்கள் அவர்களை அறைந்தாலும் அவமதித்தாலும் அவர்களை தூண்டிவிட்டாலும் அவர்கள் எதிர்வினையாற்ற மாட்டார்கள். அவர்களால் முடியாது என்பதற்காக அல்ல, ஆனால் அவர்களுக்கு இனி அது தேவையில்லை என்பதால். அவர்கள் வெற்றி பெற அல்லது ஆதிக்கம் செலுத்த வேண்டிய அவசியத்தை களைந்துவிட்டனர். அவர்களின் வெற்றி அவர்களின் அசைக்க முடியாத தன்மையில் உள்ளது. காமம், பேராசை, ஈகோ, ஆத்திரம் ஆகியவற்றிற்கு எதிரான உள்போர் எந்த போர்க்களத்தையும் விட மிகவும் கொடூரமானது. அமைதியான நபர் பெரும்பாலும் இந்த போரில் போராடி வென்றவராக இருப்பார். இதன் காரணமாக உலகிற்கு தங்களை நிரூபிப்பதில் எந்த அர்த்தமும் இல்லை என்று அவர்கள் கருதுகிறார்கள். ஆனால் அந்த உலகம் மறந்து தங்கள் கையை கட்டாயப்படுத்தினால் அவர்கள் போரில் திறமையற்றவர்கள் அல்ல என்பதை காட்டுவார்கள். அவர்கள் சண்டையிட வேண்டாம் என்று தேர்வு செய்தார்கள். இப்போது வரை அமைதியாக இருக்கும் போர் வீரன் கூட வாளை அவிழ்க்க வேண்டிய ஒரு தருணம் வருகிறது. அநீதி தாங்க முடியாததாக மாறும்போது, உண்மை அச்சுறுத்தப்படும் போது, தீமை கட்டுப்படுத்தப்படாமல் முன்னேறும் போது அமைதியை விரும்பும் ஒருவர் புயலைப் போல எழ முடியும். வரலாறு உதாரணங்கள் நிறைந்தது. அஹிம்சையை போதித்த மகாத்மா காந்தி தோட்டாக்களையும் மிருகத்தனத்தையும் எதிர்கொண்டார். ஆனால் அசையாமல் இருந்தார். ஆனால் அவரை பலவீனமானவர் என்று நாம் தவறாக நினைக்க வேண்டாம். அவரது ஒழுக்கம் அவரது ஆயுதம். அமைதி துறவியான சுவாமி விவேகானந்தர் ஒருமுறை இடியுடன் முழங்கினார், உன்னில் எரியும் வலிமையின் நெருப்பை காண விரும்புகிறேன். துன்பப்படுவதற்கும் எதிர்ப்பதற்கும் ஜெயிப்பதற்கும் சக்தி தேவை. அமைதி விழித்தெழும்போது அது அமைதியாக இருக்காது. அது பேரழிவை ஏற்படுத்தும். அது வெறுப்பினால் அல்ல, மாறாக தார்மீக உறுதியிலிருந்தே தாக்குகிறது. சமநிலை மீட்டெடுக்கப்படும் வரை அது ஓய்வெடுக்காது. நவீன சொற்களில், தனது குழந்தைக்காக எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்ளும், ஆனால் தனது குழந்தை பாதிக்கப்படும் போது சிங்கமாக மாறும் ஒரு பெற்றோரைப் போல தோன்றலாம். இதுதான் முரண்பாடு. அமைதியை விரும்பும் நபர் பலகீனமானவர் அல்ல. அவர்கள் கடைசியாக எழுபவர்கள் மட்டுமே. ஆனால் அவர்கள் அவ்வாறு செய்யும் போது அவர்களின் போர் ஈகோவால் பிறப்பதில்லை, அது நீதியால் பிறக்கிறது. கேட்டமைக்கு நன்றி.